Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை தீபம் அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரை என்னோடய ரொட்டீன்லாம் எப்படி போணுச்சு அப்படின்னு வாங்க பார்க்கலாம். முதல் நாள்லேருந்து காலைல வரை மழை வந்து பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு விடாமல். நான் சீக்கிரமே எந்திரிச்சு பாப்பாவை கஷ்டப்பட்டு எழுப்புனா எழுப்புனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் இன்றைக்கி லீவு அப்படின்னு. இன்றைக்கி வந்து மழைனால பாப்பாவுக்கு வந்து லீவ் விட்டாங்க ஸ்கூலில். முதல் நாள் ஃபுல்லாக வந்து மழை இப்படி தான் பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸ்கூல் போகிற வரையுமே ஒம்பதரை மணி வரைக்கும் அப்புறம் தான் நான் வந்து போய் ஸ்கூலில் போய் விட்டு வந்தேன். அது மாதிரி இன்றைக்கி ஸ்கூல் எப்படி இருந்தாலும் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வேலையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். நான் எந்திரிக்கும் போதே மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. எப்படி இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பாப்பா வந்து கிளப்ப ஆரம்பிச்சு என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி இன்றைக்கி லீவுப்பா அப்படின்னு சொன்னாங்க. எந்திரிச்ச போல திரும்பி வந்து படுத்துக்கிருச்சு. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளை அஞ்சு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு மெதுவாக அந்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பித்தேன். பூஜை ரூமில் பழைய பூவெல்லாம் வந்து இருந்துட்டு அப்படியே வந்து சரி காலையிலே வந்து சமையல் வேலையை வந்து முடிச்சிட்டேன். ஏன்னா ஆரம்பிச்சாச்சுல, அதனால் வந்து காலையிலே வந்து முடிச்சாச்சு. கூட்டு வச்சு சாப்பாடு வச்சுட்டேன். குழம்பு வண்டி அப்புறம் சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து பாயாசம் வந்து வச்சுருந்தேன். அரிசி பருப்பு பாயாசம் வந்து இன்றைக்கி வந்து வச்சுட்டேன். இன்றைக்கின்னு பார்த்து எங்கள் வீட்டில் வந்து பூ சுத்தமாக இல்லை. பூ வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா மொதல் நாள் ஃபுல்லாகவே மழைன்னு சொன்னாங்கன்னா அதனால் எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வரவே இல்லை. இன்றைக்கி காலையிலே வந்து போக முடியல, ரொம்ப வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. சரி கொஞ்சம் நேரம் கழித்து போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னாங்க எங்கள் வீட்டில். சரி ஓகே நீங்கள் வாங்கிட்டு வரப்போ வாங்கிட்டு வாங்க, நான் போய் இன்றைக்கி பிரசாதமாக வந்து அரிசி பருப்பு பாயாசம் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி செய்யி செஞ்சு சாப்பிட்லாம், சாப்பிட்டுட்டு நான் அப்புறமே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி செஞ்சுட்டு இன்றைக்கி ரொம்பவே வந்து சங்கடமாக இருந்துச்சு, பூ வண்டி வச்சு சாமி கும்பிடலை அப்படின்னு. பரவாயில்ல இதுவுமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பாயாசத்தை ரெடி பண்ணி சாப்பாடு வேலையும் வந்து காலையிலே வந்து முடிச்சாச்சு. அப்படியே பிரசாதமாக கொண்டு போய் சாமிக்கு போய் வச்சு விளக்கேற்றி திருப்தியாக வந்து ஒரு சூடத்தை வச்சு சாமி கும்பிட்டோம். சரி சாயந்தரம் வந்து நல்லா பூவெல்லாம் வச்சு நல்லா ஜே ஜேன்னு கொண்டாடலாம் அப்படின்னு நானே நினச்சிக்கிட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தா அப்பயுமே பார்த்தா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. துணியெல்லாம் கூட நான் வீட்டுக்குள்ளே தான் வந்து காய போட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள் இருட்டுக்கிட்டு. நான் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி வந்து கோயிலுக்கு நாங்கள் எப்பயுமே இந்த வருஷம் வருஷம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு போவோம், அங்கே ரொம்பவே வந்து ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு. இன்றைக்கி இந்த வருஷம் வந்து மழைனால போக முடியலை. முத நாள் வரையுமே வந்து ஹஸ்பண்ட் சொன்னாங்க நான் கூட்டி போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. மழை வேறு அதிகமாக பெஞ்சிச்சு. ஹஸ்பண்டுக்கு வேறு நைட் ஷிஃப்ட் வேறு போயிட்டு வந்திருந்தாங்க. அவங்களும் ரொம்ப டயர்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி அடுத்த வருஷம் போய்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்கள் வீட்டில் சொல்லிட்டேன். சரின்ட்டாங்க. பிள்ளைங்களுமே வீட்டில் இருந்தனால இன்றைக்கி வந்து பிள்ளைங்களோட வந்து டைம் வந்து நல்லா வந்து சென்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமேல குத்து விளக்கு மட்டும் பொட்டு வைக்கல, அதையும் வந்து வச்சு தீபம் வந்து இருபத்தி ஏழு விளக்கு போடலான்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தீபம் ஏற்றணும்னு சொன்னோன்னா அதை வந்து டிவியில் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். தீபம் அவங்க ஏற்றுனதுக்கப்புறமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாசலில் வந்து விளக்கு ஏற்றணும். குத்து விளக்கு எல்லாமே எல்லாமே வந்து ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்குள்ளே போய் விளக்கு வந்து ஏற்றணும். இந்த வருஷம் கார்த்திகை தீப விளக்கு எனக்கு வீடியோஸ் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படின்னா இந்த வருஷம் தீபத்தப்ப என் பொண்ணு தான் வந்து எனக்கு வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துருந்துச்சு. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.
சாயந்தரமாக சாமி கும்பிடும்போது சாமிக்கு பால் மட்டும் காய்ச்சி வச்சு கற்கண்டு பால் வந்து வச்சுட்டு சாமி வந்து திருப்தியாக வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. வெளில போய் பார்த்தோன்னா எல்லா வீட்லேயுமே வந்து நல்லா விளக்கு ஏற்றி நல்லா ஜே ஜேன்னு இருந்துச்சு. எனக்குமே வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பார்த்தா கொஞ்ச நேரம் தாங்க ஏற்றி இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கடை நேற்று எல்லார் ஊர்லேயுமே வந்து மழை நல்லா பெஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கேயுமே வந்து மழை தான். காலையிலேருந்து ஈவினிங் வரை மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்பயுமே வந்து அஞ்சு மணிக்கு வந்து தூறல் வந்து போட்டுட்டு தான் இருந்துச்சு. அதோட வாசல் கூட்டி அப்படியே வந்து தண்ணியெல்லாம் தெளித்து கோலம் வந்து போட்டாச்சு. ஏன்னா வந்து எப்படி இருந்தாலும் நம்ம விளக்கு விளக்கேற்றியே ஆகணும் அப்படின்னு நானும் வந்து விளக்கு வந்து நல்லபடியாக வந்து ஏற்றிட்டேன். விளக்கு எரிஞ்சாலும் நனைஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வந்து எரிஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. அதோடய வந்து மழை கொஞ்சம் நேரம் வந்து தூறிக்கிட்டு தான் இருந்துச்சு. பரவாயில்லன்னு சொல்லிட்டு நாங்களும் அதோட வந்து விளக்கேற்றி சாமியை வந்து கும்பிட்டு முடிச்சிட்டோம். போன வருஷம் தீபாவளி அப்போ இங்கே இருந்தோம். இந்த வருஷம் தீபாவளி அப்போ ஊருக்கு வந்து போயிருந்தோம். அதனால் வந்து நாங்கள் வெடி வெடிக்கிறதெல்லாம் பார்க்கல. இந்த வருஷம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு நல்லா வந்து எங்கள் தெரு ஃபுல்லாமே வந்து நல்லா வெடி டம்மு டம்முன்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் தான் கோயிலுக்கு வந்து கூட்டி வந்துருந்தாங்க. நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் சாமி கும்பிட்டு அப்படியே நடந்தே வரோம் அப்படின்னு சொல்லிட்டோம். சரி நான் வீட்டுக்கு போகிறேன், பொறுமையாக சாமி கும்பிட்டு வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டாங்க.
வீட்டுக்கு வர வழி ஃபுல்லாமே வந்து ரொம்பவே வந்து அழகாக இருந்துச்சு. ஏன்னா வந்து மாடியிலலாம் வந்து விளக்கு வச்சிருந்து நல்லா வந்து நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே வந்து நடந்து வந்துக்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விளக்கெல்லாம் வந்து எடுத்து வீட்டுக்குள்ளே வந்து வச்சுட்டு அப்படியே வந்து சாப்பாடு வந்து செய்ய வந்து ஆரம்பிச்சுட்டேன். நைட்டு வந்து தோசையும் கார சட்னி வந்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தேன். தம்பி வந்து என்னை கூப்பிட்டா, அம்மா இங்கே வாம்மா அப்படின்னா. என்னடா தம்பி அப்படின்னா, வெளில வந்து பாரு எவ்வளோ மழை பெய்யுது பாரு, அப்பா பாவம்ல எப்படி வேலைக்கு போகும் அப்படின்னா. வேலைக்கு போய் தானடா ஆகணும் தம்பி, அதெல்லாம் போயிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்பாட்ட போய் கேட்டதுக்கு, நான் கூடயே பிடிச்சிட்டு போயிடுவேன் தம்பி அப்படின்னாங்க. அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து டிவி வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றிட்டு அப்படியே கார சட்னி வச்சு அப்படியே வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறமே வந்து அவங்க அப்பா வந்து விட மாட்டேன்ட்டான். பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தான் அந்த பையன். என்னடா அப்படின்னு கேட்டால், அப்பா நானும் வரவா நானும் வரவான்னு கேட்டுகிட்டே இருந்தான். தம்பி நாங்கள் வேலைக்கு போகிறோம்டா, அங்கே தூங்க போகலடா, ஜாலியாக இருக்க போகலடா, வர்றேன்டா விட்றான்னு சொன்னால் கையை பிடிச்சிட்டு விட மாட்டேறான் பாருங்க, நீ எங்கனையும் கூட்டிகிட்டு போ அப்படின்னு ஒரே அடம். விட்றா தம்பி காலைல வந்து உன்னை வெளில கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு அப்படியே அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. அப்புறமேல அவங்க மகளை காணாமல் அவங்க மகளை கூப்பிட்டே இருந்தார். அவங்க மகளும் வந்தோடனே அப்புறம் வண்டி இருந்ததுக்கப்புறம் பாய் சொன்னிச்சு. உங்களுக்கெல்லாம் கார்த்திகை தீபம் எப்படி போணுச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இந்த வருஷம் மழையோட மழையாக ரொம்ப ஜாலியாகவே வந்து கார்த்திகை தீபம் போணுச்சு. நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.